Welcome to P A S Infotech twenty seven. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, துபாயில் உள்ள A D C B பேங்க்கில் செக் எப்படி deposit பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா பேங்க்கில் செக்கு deposit பண்ணால் செக்கை கலெக்ஷன் பண்ணிவிட்டு நம்ம பேங்க்கு போவோம். பேங்க்கில் போயிட்டு க்யூவில் நின்று அங்கே செக்கை deposit பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சம் ஒர்க்கிங் டேஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ப்ராசஸ் ஆகி அக்கௌண்ட்டுக்கு வரும். மேக்ஸிமம் ஃபிஃப்டீன் ஒர்க்கிங் டேஸ் எடுத்துக்கும். ஆனால் இப்போ துபாயில் பார்த்தீங்கன்னா ஏடிஎம் மிஷின்லேயே செக்கு deposit பண்ணுற ஆப்ஷன் வச்சுருக்காங்க, கேஷ் deposit ஆப்ஷன் வச்சுருக்காங்க. இது மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் மிஷின்லேயே கொடுத்துருக்காங்க. நம்ம பேங்க்கில் போயிட்டு நின்று டைம் வேஸ்ட் பண்ணோம் அப்படின்ற அவசியம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம செக்கை எப்படி deposit பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஏடிஎம் மிஷின் போயிட்டு ஸ்க்ரீனை டச் பண்ணால் லாங்குவேஜ் வந்து செலக்ட் பண்ண சொல்லுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கிலீஷ் லாங்குவேஜை செலக்ட் பண்ணிக்கிறோம். தென் deposit சர்வீஸை செலக்ட் பண்ணுறோம். deposit சர்வீஸை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு A D C B கஸ்டமர்ன்றதுனால நம்ம A D C B கஸ்டமரை செலக்ட் பண்ணுறோம். அதில் பார்த்தீங்கன்னா ப்ரொசீட் கொடுத்துட்டிங்கன்னா loan payment, cheque payment, credit card payment இதெல்லாமே கேஷ் டெபாசிட்லாம் காமிக்கும். நம்ம செக்குன்றனால செக் டெபாசிட்டை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் போகிறோம். ப்ரெஸ் கேர் கொடுத்துட்டோன்னா அடுத்த ஸ்க்ரீன் நமக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள நம்ம ஊர் ஆதார் கார்டு மாதிரி இங்கே எமிரேட்ஸ் ஐடி, எமிரேட்ஸ் ஐடியை எப்படி இன்சர்ட் பண்ண சொல்லி காமிக்கும். கீழே உள்ளதை எமிரேட்ஸ் ஐடியை இன்சர்ட் பண்ணுறோம். இப்போ எமிரேட்ஸ் ஐடியை இன்சர்ட் பண்ண உடனே அதை ரீட் பண்ணிவிட்டு எமிரேட்ஸ் ஐடியை ரிமூவ் பண்ண சொல்லுவோம். நம்ம ஐடி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற போல் ஆல்ரெடி நீங்கள் deposit பண்ணினா அந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போது நம்ம எந்த கம்பெனிக்கு deposit பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு அந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை கிளிக் பண்ணிட்டேன்னா அந்த account company name account details வந்துடும். நெக்ஸ்ட்டு கண்டினியூ கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டினியூ கொடுத்துட்டு அடுத்த ஸ்க்ரீன் வரும். ஓகே, தென் உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுங்க. மொபைல் நம்பர் எதுக்காக கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு deposit ஆனோடனே மெசேஜ் வரும், அதுக்காக மொபைல் நம்பர் கொடுத்துரு கொடுக்கணும். ஓகேங்களா? தென் செக்கில் உள்ள அமௌண்ட்டு, அந்த அமௌண்ட்டை என்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ கொடுத்தா செக்கு நமக்கு எந்த டேட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செக்கில் உள்ள டேட்டை பார்த்து அந்த டேட்டையும் என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு கண்டினியூ கொடுக்கணும். கண்டினியூ கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிக்கும் செக்கோட டீட்டெயில்ஸ் எல்லாமே. அங்கே பாருங்கள், டேட்டு எப்படி என்ட்ரு பண்ணால் அவங்க ஒரு ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எக்ஸாம்பிள்னு சொல்லிட்டு ஒன்று ஜனவரி டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் சொல்லிட்டு. அது மாதிரி நம்ம கரண்ட் டேட் என்ன டேட் செக்கு கொடுத்துருக்காங்களோ அந்த டேட்டை என்ட்ரு பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு செக்கை இன்சர்ட் பண்ண சொல்லும். பார்த்தீங்களா, மிஷின் செக் இன்சர்ட்காக ரெடி ஆயிடுச்சு. அந்த இடத்துல லைட் எரியுது பாருங்கள். ஓகே, அப்போ நம்ம செக்கை அங்கே இன்சர்ட் பண்ணிடுறோம். செக்கை இன்சர்ட் பண்ணி முடித்த உடனே உங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா செக்கை ரீட் பண்ணும். ரீட் பண்ணி உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிக்கும் இங்கே யாருக்கு நம்ம செக்கை deposit பண்ணுறோம், அவங்களுடைய நேம் காமிக்கும், அவங்களோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸு, செக்கில் உள்ள அமௌண்ட் கரெக்டாக என்ட்ரு பண்ணிருக்குமா, செக்கு டேட்டு கரெக்டாக என்ட்ரு பண்ணியிருக்குமா அப்படின்றத நமக்கு டிஸ்பிளேயில் காமிக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒரு முறைக்கு ரெண்டு மூணு முறை நம்ம நல்லா தெளிவாக செக் பண்ணிடுறோம்.
செக் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரொசீட் கொடுத்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்ஸு ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணிவிட்டு ப்ரொசீட் கொடுங்க. நம்ம டபுள் செக் பண்ணிவிட்டு தான் ப்ரொசீட் கொடுக்குறோம். ப்ரொசீட் கொடுத்த உடனே செக்கு வந்து deposit ஆகும். deposit ஆகி முடித்த உடனே உங்களுக்கு ரெசிப்ட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரெசிப்டை நீங்கள் எடுத்துக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், ரெசிப்ட் வரும், ரெசிப்ட் கிடச்சிரும். ரெசிப்ட் கிடச்ச உடனே நம்ம ரெசிப்டை ஃபைல் பண்ணி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அமௌண்ட் எப்போ deposit ஆகும்னு பார்த்தீங்கன்னா maximum morning nine o'clock முன்னாடியே நீங்கள் செக்கை deposit பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா ஈவினிங் உங்களுக்கு deposit ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் யூஸ்ஃபுல்லான தகவல் தெரிஞ்சுக்கொள்ள PAS INFO TECH twenty seven சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you to all.